அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, ரமலான் மாதமாக இருக்கிறதுனால இப்போ ஃபித்ராவுடைய வசூல் ஆரம்பமாகிவிட்டது. இதில் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பாக ஒரு செய்தி வாட்ஸ்அப்பில் வந்து ஃபித்ரா விவரங்கள், ஹனஃபி 80 ரூபா, ஷாஃபி 140 ரூபா ஃபித்ரா கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து பரபரப்பாக பரவிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. அல்லாவும் அவனுடைய தூதரும் என்ன சொன்னார்களோ அதுதானே Islam. வமா கான லி முஅமினி வலா முஅமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலஹு அம்ரன் ஐயக்கூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஒரு விஷயத்தை பற்றி முடிவெடுத்து விட்டால் அதில் சுய அபிப்பிராயம் கொள்வதற்கு எந்த ஒரு மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ அருகதை இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஃபித்ரா தர்மத்தை எவ்வளவுன்னு நிர்ணயம் செஞ்சாங்களோ அதுதானே Islam. ஆனால் இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? நீ சாஃபியா பிறந்தா உனக்கு இம்புட்டு, ஹனஃபியா பிறந்தா உனக்கு இம்புட்டு என்று சொல்லி நிர்ணயிக்கின்றார்கள் என்றால், அப்ப இவங்க அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றக்கூடிய கூட்டமா? முகமது ரசூலுல்லாஹை ஏற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களா? சிந்திக்கணுமா இல்லையா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன போட்டுக்கிட்டு இருந்தாங்க? ஷாஃபி மதத்தை சேர்ந்தவர்கள் வந்து அந்த ஷாஃபி ஜாதியில யாரெல்லாம் பிறந்திருக்கின்றார்களோ அவர்கள் வந்து பணமாக கொடுக்கக்கூடாது, ஒன்லி கோதுமை அப்படின்றதான நீங்க போட்டுக்கிட்டு இருந்தீங்க. அப்ப இப்ப வந்து அந்த புள்ளி அடிச்சு பணத்தை வந்து அறிவிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு இறங்கி வந்திருக்கின்றார்கள். ஆனால் வந்து இந்த மாதிரியான வேற்றுமை வர வாய்ப்பு இருக்கின்றதா? அல்லாஹ் என்ன சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள், அதுதானே Islam. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன எவ்வளவு வந்து நிர்ணயிக்கப்பட்டது ஃபித்ரா தர்மமாக, ஒரு சாவு என்று சொல்லி Hadheesகளில் வரக்கூடியதை பார்க்கின்றோம். தீட்டப்படாத கோதுமை, அதே மாதிரி வந்து பேரிச்சம்பழம், பாலாடை கட்டி, எதுவாக இருந்தாலும் அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில இருந்து ஒரு சாவு நான் வந்து ஃபித்ரா தர்மமாக நாங்கள் வந்து வழங்கி வந்தோம் என்று தெளிவாக செய்திகள் இருக்கின்றது. அப்ப நாம் என்ன சாப்பிட்றோமோ அதுல ஒரு சாவு. ஒரு சாவுனா என்ன? இப்படி கையில நம்ம அள்ளுறோம்ல, ரெண்டு கையும் சேர்த்து அள்ளினோம்னா வரக்கூடிய அளவு வந்து அந்த மாதிரி 4 அளவு அள்ளி போட்டோம்னா அதுதான் ஒரு சாவு என்று சொல்லப்படுகின்றது. அப்போ வந்து நாம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல அரிசி தானே நம்ம சாப்பிட்றோம், அரிசி தானே நம்ம உணவு. அதை வந்து நீங்க கையில அள்ளுங்க, அள்ளி நல்ல நிரப்பமா நம்ம சாப்பிட்றதுல இருந்து ரேஷன் அரிசியில இருந்து கணக்கு பண்ணிடக்கூடாது, சரியா? நம்ம அள்ளுறத நம்ம சாப்பிட்ற அரிசியில இருந்து அள்ளி 4 கை அள்ளி போடுங்க. கரெக்டா நீங்க கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோ அளவுக்கு வரும். அப்ப 2.5 கிலோ அளவு அரிசியினுடைய கிரயத்தை நீங்க கொடுக்க வேண்டியதுதானே.
அதுதானே Islam. இப்படிதானே நம்ம கணக்கு பண்றோம். என்னன்னு கேட்டா அரிசியை மட்டும்தான் கொடுக்கணும், கரையத்தை கொடுக்கக்கூடாதுன்னு அப்படி ஒரு கூட்டம் கிளம்பிக்கிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தங்கம் வெள்ளி மட்டும்தான் அந்த பண்டமாற்றுல பயன்படுத்தப்பட்டுச்சு. இப்ப பணம் வச்சிருக்கிறோம், அப்ப பணத்துக்கெல்லாம் ஜக்காத்து இல்லைன்னு அறிவிச்சுட்டு போயிருவீங்களா? அப்படி ஒரு அறிவாளி வேற கேட்டுக்கிட்டு இருந்தாரு. என்ன பணத்துக்கு வந்து நீங்க ஜக்காத்து கொடுப்பீங்களா, இருக்கா, Hadhees ஆதாரம் காட்ட முடியுமான்னு. நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருளும் அந்த பணமும் ஒன்றுதான். அப்ப அந்த பணத்துக்கு கொடுக்க வேண்டியது தானே சாதாரண சிந்திக்கக்கூடியவருக்கு விளங்குறது. அப்ப ஃபித்ரா தர்மம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில இருந்து ஒரு சாவு நிர்ணயித்திருக்கின்றார்கள் என்றால் அதை அள்ளி போட்டு கணக்கு பண்ணி பார்த்து அந்த நம்ம சாப்பிடக்கூடிய அரிசியினுடைய கிரயம் எவ்வளவு என்பதை கணக்கு பண்ணி 2.5 கிலோ அரிசி, நான் 60 ரூபாய்க்கு அரிசி சாப்பிட்றேன், ஒரு கிலோ அரிசி 60 ரூபாய்க்கு வாங்குறேன்னா எனக்கு வந்து 60 60 120, இது ஒரு 30 150 ரூபா நான் ஒரு நபருக்கு ஃபித்ராவாக நான் கிரயமாக கொடுக்கணும். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை. ஆனால் இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? ஃபித்ரா ஷாஃபிக்கு இவ்வளவு ஹனஃபிக்கு இவ்வளவு என்று ஒட்டுமொத்தமாக Islam த்தை பிரித்து நாசமாக்கி விட்டார்களே. சிந்திச்சு பாருங்க, எல்லாத்துலயும் பிரிவினை. ஒளி செய்யறது ஷாஃபிக்கு தனி, ஹனஃபிக்கு தனி, தொழுவுறது ஷாஃபிக்கு தனி, ஹனஃபிக்கு தனி, மாலிக்கு தனி, ஹம்பலுக்கு தனி. வேணா அதையும் போட்டுக்கோ போ. ஹனஃபி வந்து 80 ரூபா, ஷாஃபி 140 ரூபா, மாலிக்கு 200 ரூபா, ஹம்பல் மதம்ல பிறந்தவனுக்கெல்லாம் 500 ரூபான்னு எழுதி விடுவீங்களா? உங்க இஷ்டத்துக்கு நீ ஆடுவீங்களா? அல்லாவும் அவனுடைய தூதரும் என்ன சொன்னார்களோ அதை கேளுங்க. அதை விட்டு விட்டு இவர்களுடைய நிலைமையை எந்த அளவுக்குன்னா, அதாவது வந்து ஹஜ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாளில் செஞ்சது ஒரு ஹஜ்ஜு, அந்த ஹஜ்ஜையும் கேட்குறாங்க, நீங்க ஷாஃபி மதுஹப் அடிப்படையில் ஹஜ்ஜு செய்ய போறீங்களா, ஹனஃபி மதுஹப் அடிப்படையில் ஹஜ்ஜு செய்ய போறீங்களா, மாலிகி மதுஹபா ஹம்பல் மதுஹபா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கின்றது என்றால், அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை பின்பற்றக்கூடிய கூட்டமா இவர்கள். அதுலயும் பாருங்க, அந்த ஹஜ்ஜில் ஷாஃபி மதுஹப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பெண்களை தொட்டால் ஒழு முறியும் என்று எழுதி வைத்திருக்கின்றார்கள். அப்படி கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்லலை. ஆனால் இவர்கள் அப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க, தவாபு செய்வதற்கு ஒழு தேவையில்லை, தவாபு செய்வதற்கு ஒழு தேவைன்னு எழுதி வைத்திருக்கின்றார்கள். இப்ப கஅபத்துல்லாஹ்ல போய் தவாபு செய்வாங்களா? இப்ப பெண்களை வந்து கையில பிடிச்சிக்கிட்டு, ஏன்னா வந்து மனைவியை விட்டுட்டா கூட்டத்துல காணாம போயிடுவாங்க. ஏதாவது ஒரு உறவுக்கார பெண்களோட போகும் பொழுது அவங்களுடைய கையை பிடிக்கணுமா? மனைவி தங்கச்சி அக்கா கையை பிடிச்சா ஒழு முறிஞ்சிடும் உங்களுக்கு, ஷாஃபி மதுஹப்காரன் உங்களுக்கு. இப்ப தவாபே செய்ய முடியாது. உறவுக்கார பெண்கள் இல்லாட்டினாலும் எப்படியாவது கூட்டத்தில் போகும்போது ஏதாவது ஒரு பெண்மணி வந்து மேலே இடிச்சு விட்டு போயிடுவாங்க, ஒழு முறிஞ்சிருமா? இப்ப என்ன செய்யறாங்க, ஹனஃபி மதுஹப்ல ஒழு முறியாதான் பெண்களை தொட்டா சட்டம் எழுதி வைத்திருக்கின்றார்கள். இப்ப இந்த தவாப் நிறைவேறதுக்கு ஐடியா சொல்லி தர்றாங்க. அங்கே போய் நின்றுக்கிட்டு நீங்க வந்து ஹனஃபி மதுஹப்ல வந்து மாறினா தான் ஒழுங்கா தவாப் செய்ய முடியும், இல்லாட்டி கியாம நாள் வரைக்கும் நீங்க தவாப் செய்ய முடியாது. அதனால நீங்க என்ன செய்யுங்க, பேசாம இங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லி மதுகபு மாத்துறாங்க, மதம் மாத்துற மாதிரி மதுகபு மாத்தி விட்டு ஷாஃபி மதுகபுல இருந்து ஹனஃபி மதுகபுக்கு முர்த்ததாகி போயிட்டாங்க. எல்லாம் வந்து தவாப்பு செய்யக்கூடிய ஆளுங்கெல்லாம் முர்த்ததாக்கி விட்டு எல்லாரையும் வந்துக்கிட்டு ஹனஃபி மதுகபுக்கு மாத்தி விட்டு அப்புறம் தவாப்பு முடிஞ்சவனையும் திருப்பி ஷாஃபி மதுகபுக்கு மாறிக்கோ. எப்படிப்பட்ட கூத்து! சரி, ஓகே. இப்போ நான் கேட்குறோம், இதே அடிப்படையில் ஒரு நீங்கள் ஷாஃபிக்கு 140 ரூபா போட்டிருக்கீங்க, ஹனஃபிக்கு 80 ரூபா போட்டிருக்கீங்க. இப்போ ஒருத்தவர் நான் வந்து இப்போ வந்து எனக்கு கம்மியாக கொடுக்க விரும்புகிறேன், இப்போ நான் மதுகு மாறிக்கிறவா அப்படின்னு கேட்டு ஷாஃபி மதுகுலேருந்து இப்போ ஹனஃபி மாறிட்டு 80 ரூபாய்க்கு ஃபித்ரா கொடுத்துட்டு போங்கடா டாட்டா காட்டிட்டு இப்போ நான் ஷாஃபி மதுகு மாறிட்டேன்னு சொன்னால் உருப்படுமா இது? அல்லாவும் அவருடைய தூதரும் என்ன சொன்னாலும் அதை கேளுங்கப்பா. அதை விட்டு விட்டு அம்புட்லையும் வந்துக்கிட்டு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பிரகாரம் எழுதி வச்சு கடைசியில் கொடுமை என்ன கொடுமை தெரியுமா? ஷாஃபி ஹனஃபிக்கு ஃபித்ரா காசு டிஃபரண்ட் வந்தது வேணா கொஞ்சமாக ஜீரணிச்சுக்கிறலாம். சூரிய உதயத்தை அனுப்பியிருக்காங்க. ஷாஃபிக்கு தனி, ஹனஃபிக்கு தனி. ஷாஃபிக்கு 6:10, ஹனஃபிக்கு 6:12. ஏன்டா ரெண்டு சூரியனா? ஷாஃபிக்கு ஒன்று உள்ள வந்துட்டு இங்கேப்பா உள்ளே போகிறேன் பாரு, இப்போ திருப்பி ஹனஃபிக்கு வர்றேன் அப்படின்னு வருமா? எவ்வளோ பெரிய கொடுமை, எவ்வளவு அறியாமையில் இருக்கின்றார்கள் இந்த மக்கள். அப்போ சிந்திக்கணுமா இல்லையாங்க? அப்போ இப்படித்தான் இவர்கள் வந்து Islam த்தை விட்டு தூரமாக மதுகப் என்ற பேரில் போய் கடைசியில் எந்த மதுகப்புன்னு எனக்கு தெரியலைன்னு அஜரத்தில் சொன்னாலும் விடமாட்டுறாரு. நீ வந்து இப்போ ஃபித்ரா கணக்கு பண்ணி கொடுக்கணும், மதுகபை சொல்லியே ஆகணும். அஜரத் எந்த மதத்தில் நான் பிறந்தேன்னா எனக்கு தெரியலை, நான் கண்டுபிடிக்கிறேன், நீ சொல்லு வா அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபாதரனை வந்து நீ வாப்பா வாப்பான்னு கூப்பிடுறியா, அத்தா அத்தான்னு கூப்பிடுறியான்னு கேட்குறாரு. அது அத்தா அத்தான்னு கூப்பிடுறேன், அத்தா அத்தான்னு கொடுத்தா நீ 80 ரூபா விட்றா, வாப்பா வாப்பான்னு கூப்பிட்டா 140 ரூபா விடுக்கணும்டா நீனு என்று சொல்லி கொடுமை. ஏன் வாப்பா வாப்பான்னு கூப்பிட்டா ஷாஃபி மதுஹபா, அத்தா அத்தான்னு கூப்பிட்டா ஹனஃபி மதுஹபு. எங்க ஃபாதரை நான் டேடி டேடின்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் எந்த மதுஹபு? எனக்கு வேற ஒரு மதுஹபு சொல்லுவீங்களா? இல்லை குலுக்கல் முறையில் என்னை தேர்ந்தெடுக்க வைப்பீங்களா? எந்த Islam த்தை தழுவி வர்றவர் எந்த மதுஹபு? அவர் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மதுஹபு? சகாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கின்றீர்களே, சகாபாக்கள் எந்த மதுஹபு சொல்ல முடியுமா? அப்போ வந்து இப்படி வந்து மதுஹபு என்ற பேரில் மக்களை வந்து வழிகேட்டின் பக்கம் தள்ளக்கூடிய இந்த வேலையை நீங்க செய்ய வேணாம் என்பதை அவர்களுக்கு கோரிக்கையாக வைத்து நிறைவு செய்கின்றோம். வாயிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.